வணக்கம். கோடை காலத்தில் இளநீர் கிடைக்கிது. அந்த இளநீரை வச்சு ஒரு அல்வா எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு இளநீயை நல்லா வெட்டி எடுத்து அது மேலே இருக்க தோலெல்லாம் கட் பண்ணி தனியாக வச்சுக்கணும். அந்த இளநீ தண்ணியும் அதுவும் நல்லா வடிகட்டி தனியாக வச்சுக்கணும். ஏன்னா அதில் தூசி தும்மெல்லாம் இல்லாமல் பார்த்துக்கணும். நான் கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் எடுத்துக்கிறேன். கார்ன்ஃப்ளவரில் தண்ணி விட்டு நல்லா கரைச்சி வச்சுக்கணும். கரைச்சி கட்டி முட்டி இல்லாமல் நல்லா பார்த்துக்கோங்க. கரைச்சி நல்லா அழகாக வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு வாணலில் கொஞ்சம் நெய், முந்திரி பருப்பு போட்டு முந்திரி பருப்பை தனியாக எடுத்து ஒரு கிண்ணத்தில் வாங்கி எடுத்துடணும். அதுக்கப்புறம் கரைச்சி வச்ச கார்ன்ஃப்ளவர் மாவை அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அதை அப்படியே கொஞ்சம் வந்து மெல்லமாக வந்து நல்லா கிண்டி விடணும். ரொம்ப வேக வேகமாக கிண்டினாலும் கட்டி முட்டி நிறைய வந்துடுங்க. கொஞ்சம் பார்த்து பதமாக கிண்டணும். கிண்டினதுக்கப்புறம் கொஞ்சம் நெய்யும் சேர்க்கணும், ஏன்னா கொஞ்சம் பத்தாது. அதுக்கப்புறம் தேவையான அளவு சர்க்கரையும் அதில் வந்து சேர்த்துக்கணும். சேர்த்ததுக்கப்புறம் திருப்பி கூட கொஞ்சம் நெய் போட்டால் நல்லாயிருக்கும். அப்போ தான் வந்து அது வந்து உருட்டி வராமல் நல்லா கட்டி முட்டி இல்லாமல் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் தேவையான அளவு ஏலக்காய் பொடி சேர்த்துடணும். ஏலக்காய் பொடி சேர்த்து நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் கடைசியாக கட் பண்ணி வச்ச அந்த வழுக்கையும் அந்த தேங்காய் வழுக்கையும் அதில் சேர்த்துட்டா ஒரு சுவையான ஒரு நல்லா ஒரு டேஸ்டியான இளநீர் அல்வா ரெடி ஆகிடுதுங்க. அதுக்கப்புறம் எடுத்து வச்ச அந்த முந்திரி பருப்பும் சேர்த்து பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா ஜெல் மாதிரி நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி கோடை காலத்தில் கிடைக்கக்கூடிய பொருளை வச்சு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்வீட்டை உங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கு அழகாக செஞ்சு கொடுங்க. நல்லாவும் இருக்கும். சில்லு சில்லுன்னு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இந்த நல்லா ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள்.